Hey guys, welcome to our channel. நம்ம சேனலில் இம்பார்ட்டண்ட்டான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய power of mind LOA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் thank you universe னு நீங்கள் கமெண்ட் பண்ணணும். நம்ம அப்லோட் செய்யக்கூடிய வீடியோவில் ரேண்டமாக ஒரு வீடியோ நாங்கள் சூஸ் பண்ணுவோம். அதில் கமெண்டில் ரேண்டமாக ஒரு கமெண்ட்டை சூஸ் பண்ணிவிட்டு அதில் யாருடைய நேம் வருதோ அவங்க தான் வின்னர்னு அறிவிக்கப்படும். ஒவ்வொரு வாரத்தின் இறுதியிலும் ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அந்த நபருக்கு ரூபாய் 5000 பரிசாக வழங்கப்படும். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருந்த 1000 ருபீஸ் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து 5000 ருபீஸு. இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. ஆஃபர் குறுகிய காலம் மட்டும்தான். வெற்றியாளரை தேர்ந்தெடுக்கப்படும் போது அதனுடைய வீடியோவும் நம்ம சேனலில் பதிவிடப்படும். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர்கிட்ட இருந்து கால் வர வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான கால் manifestation டெக்னிக் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பாங்க, கால் மெசேஜ் எல்லாமே பண்ணிட்டு சடனாக ரீசனே இல்லாமல் உங்களை அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. இல்லை ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுறதுக்காகவே ரீசன் வச்சுட்டு இதுதான் ரீசன், அதனால தான் கால் பண்ணல, மெசேஜ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அவாய்ட் பண்ண தான் பார்த்துருப்பாங்க. உங்களுக்கு அந்த பர்சன் கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, அவங்களுடைய கால் மெசேஜுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுக்கு பிடிச்ச பர்சன் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டாங்க, ஏதாவது ரீசனில் உங்கள் மேலே கோவமாக இருக்காங்க, அவங்க எங்கிட்ட பேசணும் அப்படின்னா நீங்களும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். ரொம்ப நாளாக பேசாமல் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்காகவும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். யாருக்கு வேணாலும் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். யார் உங்ககிட்ட பேசணும், அவங்க எனக்கு கால் பண்ணால் நல்லாயிருக்கும், அவங்க வாய்ஸ் எனக்கு கேட்கணும் போல் இருக்குது, நான் அவங்கள மிஸ் பண்ணுறேன், அவங்க எனக்கு கால் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் டல்லாக உருகி கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கீங்க, பட் அந்த பர்சன்கிட்ட எனக்கு பேசி ஆகணும்னு உங்களுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும். அப்போது நீங்கள் இதை யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். ஒரு முக்கியமான விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இந்த மெத்தடை பயன்படுத்தினீங்கன்னா வேலை செய்யாது. உங்களுக்கு அந்த நபரை தெரிஞ்சிருக்கும், ஆனால் அந்த நபருக்கு நீங்கள் யாருன்னே உங்களை தெரிஞ்சிருக்காது, உங்கள் பேர் கூட தெரிஞ்சிருக்காது. இந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த பர்சனை நான் அட்ராக்ட் பண்ணணும், எனக்கு அவங்கள ரொம்ப நல்லா தெரியும், அவங்களுக்கு நான் யாருன்னே தெரியாது, நான் இந்த மெத்தடை செய்யலாமான்னு கேட்டால் உங்களுக்கு வேலை செய்யாது. ஆல்ரெடி அந்த நபர்கிட்ட நீங்கள் பேசி இருக்கணும், பழகி இருக்கணும், உங்களை அந்த நபருக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் manifestation வேலை செய்யும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடு செய்கிறப்போ அந்த நபர் மேலே உங்களுக்கு நல்ல ஒரு அன்பும் ஈர்ப்பும் உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா நீங்கள் இப்போ வந்து கோவமாக இருக்கீங்க, ரொம்ப சேடாக இருக்கீங்க, ஆனால் அவங்க என்கிட்ட பேசணும், நான் அவங்க மேலே ரொம்ப கோவமாக இருக்கேன், ஏன் எனக்கு கால் பண்ணல, ஏன் எனக்கு மெசேஜ் பண்ணல, இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை செய்யாது. நீங்கள் முதல்ல அந்த நபர் உங்ககிட்ட எப்படி பேசி பழகிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தான் இப்போ உங்கள் கூட இருக்காங்கன்னு நீங்கள் நம்பணும். அப்படி நம்பினா மட்டும்தான் வேலை செய்யும். அவங்க எங்கிட்ட இல்லை, அவங்க ரொம்ப தள்ளி போயிருக்காங்க, எப்படி அவங்க எனக்கு கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு குழப்பத்தோடு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடு செய்கிறப்போ குழப்பமாக தான் திரும்பவும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுப்பீங்க.
இப்போவும் அந்த நபர் உங்களுக்கு எப்பவும் போல் கால் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஒரு மைண்ட் செட்டை, அந்த ஒரு ஃபீலிங்கில் நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். அந்த பர்சன் இப்போவும் என்கிட்ட தான் இருக்காங்க, என் கூட தான் பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை நீங்கள் கொண்டு வரணும். உங்களுக்கு எந்த இடத்துல உட்காந்தா ரொம்ப அமைதியாக கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த ஒரு ரிலாக்ஸான ஒரு பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக முதல்ல உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நீங்கள் அந்த நபரை பற்றி நல்ல நல்ல விஷயங்களை நினச்சி பார்க்கணும். அவங்க நல்லா அன்பாக பேசியிருப்பாங்க, நல்லா கால் பண்ணியிருப்பாங்க, எல்லா விஷயமே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் வந்து அவங்கள பற்றி உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. அவங்க கால் பண்ணுறப்ப மெசேஜ் பண்ணுறப்ப நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருந்தீங்க, அந்த ஒரு சந்தோஷ உணர்வு நிலையை நீங்கள் இங்கே கொண்டு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ரெட் கலர் பென் எடுத்துக்கோங்க. ரெட் கலர் பெண்ணை தவிர்த்து வேறு எந்த பெண்ணுமே இதில் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. உங்களுடைய இடது மணிக்கட்டில் உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார் சிம்பிளை வந்து நீங்கள் வரையணும். இந்த ஸ்டார் சிம்பிள் வரைகிறப்பவே அந்த பர்சன் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, அந்த கால் அட்டன் பண்ணி நீங்கள் பேசுகிறீங்க. இந்த மாதிரி தான் உங்களுடைய மைண்ட் செட் ஃபுல்லாகவே இருக்கணும். விசுவலைசேஷன். இந்த சிம்பிளை வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறமா உங்களுடைய சிம்பிள் நீங்கள் வரைஞ்சிருக்க அடுத்த கீழே வந்து அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். யார் உங்களுக்கு கால் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே எழுதிக்கோங்க. இப்போ நீங்கள் மொபைலில் வந்து சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க, அவங்களுக்குன்னு நிக் நேம் போட்டிருப்பீங்க, இல்லை வெறும் ஹார்ட் சிம்பிள் போட்டிருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்படி மொபைலில் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை தான் நீங்கள் இங்கே எழுதணும். எழுதி முடிச்சுட்டு கொஞ்சமாக pachaikarpooram எடுத்துக்கோங்க, பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் எழுதின உங்களுடைய மணிக்கட்டில் அந்த இடத்துக்கு மேலே நீங்கள் வந்து போட்டுட்டு நல்லா தேய்ச்சிருங்க. தேய்க்கிறப்போ உங்களுடைய வலதுகை கட்டை விரலை வச்சு அழுத்தி தான் நீங்கள் மெல்லமாக தேய்க்கணும். தேய்க்கிறப்பவே அந்த நபருடைய பேரை சொல்லி, நீங்கள் என்ன பேரை வந்து கையில் எழுதி வச்சுருக்கீங்களோ அந்த பேரை சொல்லி, இப்போவே எனக்கு நீ கால் பண்ணு, கால் மீ இமீடியட்லி, இந்த வார்த்தையை ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். குறைஞ்சபட்சம் நீங்கள் 5 நிமிஷமாச்சும் இதை நீங்கள் கண்டினியூவாக ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த கட்டளை வாக்கியங்களை நீங்கள் போட போட என்ன ஆகும் அப்படின்னா அந்த நபருக்கு உங்களுடைய தாட் வரும், உங்ககிட்ட பேசணுங்கிற ஒரு எண்ணம் வரும். உங்களை பற்றின ஞாபகமே இல்லாமல் இருந்திருப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்கிறப்ப சடனாக உங்கள் தாட் வரப்போ மெசேஜ்லேயாச்சும் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. மெசேஜில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும். ரொம்ப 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 சூப்பரான ஒரு மெத்தட் இது. நீங்கள் 5 நிமிஷம் கால் மீ இமீடியட்லி இந்த வார்த்தையை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா உங்களுடைய வலது கையால் 3 வாட்டி நீங்கள் சொடக்கு போடணும். இந்த 3 வாட்டி நீங்கள் சொடக்கு போடுறப்ப என்ன ஆகும்னா நீங்கள் எதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணீங்களோ அந்த விஷயம் அந்த பர்சன் கிட்ட போய் சேர்ந்துருச்சு, universe கிட்ட நீங்கள் கொடுத்துட்டீங்க, கண்டிப்பாக நடக்கும். இது ஒரு கட்டளையை நீங்கள் போட்டுட்டீங்க universe உக்கு.
எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய கோபம் போயிட்டு உங்களை நினச்சி தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. நீங்கள் இந்த மெத்தடை கண்டினியூவாக எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் 7 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 7 நாட்களுக்குள்ளாடி எப்போ உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குதோ அப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கள். சிலருக்கு ஒரு நாளில் ரிசல்ட் கிடைக்கும், சிலருக்கு 2 நாள்லேயே ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி என்றைக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குதோ அப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க. 7 நாள் ஆகியும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலன்னா நீங்கள் பயப்படவே வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா அந்த பர்சன் வேறு ஏதாவது விஷயங்களில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்கள பற்றி அதிகம் யோசிச்சுட்டே இருக்காங்க, பிஸியாக இருக்காங்க அப்படின்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அந்த பர்சன் வந்து அவங்களுடைய எனர்ஜியை வந்து ஹை லெவலில் வச்சுருப்பாங்க. அந்த டைமில் உங்களுடைய எனர்ஜி லோவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டாம். கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இது உங்களுக்கு 100% ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த மெத்தடை நான் ஸ்டார்ட் பண்ண ஒரு 2 நிமிஷத்துலேயே இது எனக்கு வேலை செஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு தான். ஆனால் இதனுடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ நன்மைக்காக மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரே சமயத்தில் நீங்கள் 2-3 நபர்களுக்காக இந்த மெத்தடு நீங்கள் செய்யவே கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு நபரை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்ககிட்ட 1 வீக்காக பேசாமல் இருப்பாங்க, நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பாங்க, சடனாக பேசாமல் இருந்திருப்பாங்க. உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா முதல்ல அவங்களுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. அவங்களுக்கு பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமா எக்ஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு பிரேக்கப் ஆகியிருக்கும், ரொம்ப மந்தாக பேசாமல் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா இது நீங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு முதல்ல பயன்படுத்த.